பொறுத்தேன் புன்சொல் நெஞ்சில் பொருள் இன்பமென இரண்டும் இருத்தேன். ஐம்புலன்கள் கடனாயின வாயிலொட்டி அறுத்தேன். ஆர்வச்சற்றமவை தம்மை மனத்தகற்றி வெறுத்தேன். நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. பொறுத்தேன் புன்சொல் நெஞ்சில் பொருள் இன்பமென இரண்டும் இருத்தேன். ஐம்புலன்கள் கடனாயின வாயிலொட்டி அறுத்தேன். ஆர்வச்சற்றமவை தம்மை மனத்தகற்றி வெறுத்தேன். நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. மறந்தேன் உன்னை முன்னம் மறந்த மதியில் மனத்தால் இறந்தேன் எத்தனையும் அதனால் இடும்பை குழியில் பிறந்தேயைத் தொழிந்தேன் பெருமான் திருமார்வா. சிறந்தேன் நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. மானே நோக்கியர்தம் வயிற்று குழியில் முளைக்கும் ஊனேராக்கை தன்னை உதவாமை உணர்ந்துணர்ந்து வானே மாநிலமே வந்து வந்து என் மனத்திருந்த தேனே நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. பிறந்தேன் பெற்ற மக்கள் பெண்டு இவர் என்றிவர் பின் உதவாது அறிந்தேன். நீ பணித்த அருள் என்னும் உள்வாழ் உருவேறிந்தேன். ஐம்புலன்கள் இடர் தீர எரிந்து வந்து செறிந்தேன் நின்னடிக்கே திருவிண்ணகர் மேயவனே. பாண்டேன் வண்டரையும் குழலார்கள் பல்லாண்டிசைப்ப ஆண்டார் வையமெல்லாம் அரசாகி மானாண்டவரே மாண்டார் என்று வந்தார். அந்தோ மனை வாழ்க்கை தன்னை வேண்டேன் நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. கல்லா ஐம்புலன்கள் அவை கண்டவாறு செய்யகில்லேன். மல்லா மல் அமருள் மல்லர் மாள மல்லணர்த்த மல்லா மல்லலம் சீர் மதில் நீர் இலங்கை அழித்தவில்லா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. வேறாயான் இறந்தேன் வெகுளாது மனக்கொள் எந்தாய் ஆறாவென்னரகத்து அடியேனை இடக்கருதி கூறாய்வர் வந்து குமைக்க குடிவிட்டு அவரை தேராது உன்னடைந்தேன் விண்ணகர் மேயவனே.
தீவாய் வல்வினையார் உடன் நின்று சிறந்தவர் போல் மேவா வெண்ணரகத்து இட உற்று விரைந்து வந்தார். மூவாவானவர் தம் முதல்வா மதிகோள் விடுத்த தேவா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. போதார் தாமரையாள் புலவிக்குலகானவர் தம் கோதா கோதில் செங்கோல் குடை மன்னரிடை நடந்த தூதா தூமொழியாய் சுடர்போல் என் மனத்திருந்த வேதா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. தேனார் பூம்புறவில் திருவிண்ணகர் மேயவனை வானாரும் மதில் சூழ் வயல் மங்கையர்கோன் மறுவார் ஊனார் வேற்கலியன் ஒலி செய்தமிழ் மாலை வல்லார்.
கோணாய் வானவர்தம் கொடிமாநகர் கூடுவரே.
தேனார் பூம்புறவில் திருவிண்ணகர் மேயவனை வானாரும் மதில் சூழ் வயல் மங்கையர்கோன் மறுவார் ஊனார் வேற்கலியன் ஒலி செய்தமிழ் மாலை வல்லார். கோனாய் வானவர்தம் கொடிமாநகர் கூடுவரே.